Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு அறிவியல் முழு ஆண்டு தேர்வு ஆனுவல் எக்ஸாமினேஷனுக்கு Important questions பார்க்கலாம். அலகு ஒன்று அளவீட்டியல். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன் மார்க் ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. எல்லா லெசனோட ஒன் மார்க்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு தரோவாக பார்த்துருங்க. அதுக்கு அடுத்தது ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம். மிக சுருக்கமான விடையில பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன், எஸ்ஐ முறையில் உள்ள அடிப்படை அளவுகள் எத்தனை? இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். வெப்பநிலையை அளக்க உதவும் கருவியின் பெயரினை தருக வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ப்ரீவியஸ் இயரில் முழு ஆண்டு தேர்வில் கேட்ட கேள்வி. ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு என்ன? இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து காட்சிப்படுத்துதலின் அடிப்படையில் அமைந்த கடிகாரங்களின் பெயர்களை குறிப்பிடுக. கடிகாரத்தில் ஒரு மணி நேரத்தில் நிமிடமுள் எத்தனை முறை சுற்றி வரும்? Sixth question important. Next சுருக்கமான விடையளி. அளவீடு என்றால் என்ன? First one important. Ampere வரையறு இம்பார்ட்டன்ட். மின்னோட்டம் என்றால் என்ன? அடுத்து சிக்ஸ்த் ஒன் மோல் வரையறு. செவன் தல தலக்கோணம் மற்றும் திண்ம கோணத்திற்கு இடையே உள்ள வேறுபாடுகளை தருக. அடுத்து விரிவாக விடையளியில் வந்து அடிப்படை அளவுகளை அவற்றின் அலகுகளுடன் பட்டியலிடுக. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ப்ரீவியஸ் இயரில் வந்து ஆனுவல் எக்ஸாமினேஷனில் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். அலகு இரண்டு விசையும் அழுத்தமும். ஸோ இந்த பாடத்தில் நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய கொஸ்டின்ஸ் வந்து எல்லா ஒன் மார்க்கும் நீங்கள் தரோவாக பார்த்துக்கோங்க. மிகச் சுருக்கமான விடையலில் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் விசை ஒரு பொருளின் வடிவத்தை மாற்றும் செயலுக்கு இரு எடுத்துக்காட்டுகள் தருக. அடுத்தது ஒரு பொருளின் நிலைப்புத்தன்மையை விசை மாற்றுகிறது என்பதற்கு இரு உதாரணங்கள் தருக. Second one. Next fifth sixth seventh eighth திரவ அழுத்தத்தை அளவிட உதவும் இரு கருவிகளின் பெயர்களை கூறுக. ஒரு வளிமண்டல அழுத்தம் வரையறு. அதிக எடையை சுமக்க உதவும் பைகளின் பட்டைகள் அகலமாக அமைக்கப்படுவது ஏன்? அடுத்து எயித்து பரப்பு இழுவிசை தாவரங்களுக்கு எவ்வாறு உதவுகிறது? சுருக்கமாக விடையில ஃபர்ஸ்ட்டும் செகண்டும் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. உராய்வை வரையறு. அன்றாட வாழ்வில் உராய்வின் பயன்பாட்டிற்கு இரு உதாரணம் தருக. பாஸ்கல் விதியை கூறி அதன் பயன்பாடுகளை தருக. விரிவான விடையில பார்த்தீங்கன்னா செகண்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து உராய்வின் பல்வேறு வகைகளை எடுத்துக்காட்டுடன் விளக்குக இம்பார்ட்டன்ட். உராய்வு எவ்வாறு குறைக்கப்படுகிறது என்பதை விளக்குக. ஆழத்தை சார்ந்து அழுத்தம் அதிகரிக்கிறது என்பதை நிரூபிக்கும் சோதனையை விளக்குக. Second question, fourth question, fifth question வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அலகு மூன்று ஒலியியல். பக்கம் நாற்பத்தி ஆறு சுருக்கமான விடையில ஃபர்ஸ்ட் ஒன் அன்றாட வாழ்வில் வெப்ப கடத்தல் நிகழ்விற்கு இரண்டு உதாரணம் தருக. அடுத்து தேர்ட் ஒன் வெப்ப கடத்தப்படும் முறைகள் யாவை? இது வந்து previous year annual question. Fifth one வெப்பச்சலனம் பற்றி குறிப்பு எழுதுக. இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். சிக்ஸ்த்து தன் வெப்ப ஏற்பு திறன் வரையறு. இது previous year I mean important question. அடுத்து ஒரு கலோரி வரையறு. இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். விரிவாக விடையலில வந்து தேர்ட் ஒன் வெப்பக்குடுவை வேலை செய்யும் விதத்தினை விளக்குக. இது வந்து ப்ரீவியஸ் இயரில் ரிப்பீட்டடாக ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அலகு ஐந்து மின்னியல்.
பக்கம் அறுபத்தி ஒன்று சுருக்கமாக விடையில வந்து செகண்ட் ஒன், புவி தொடுப்பு என்றால் என்ன? அடுத்து மின் சுற்று என்றால் என்ன? இது ரெண்டுமே வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். ஃபிஃப்த் ஒன், மின் முலாம் பூசுதலுக்கு சில எடுத்துக்காட்டுகள் தருக. ஃபிஃப்த் ஒன் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோம நம்பர் எயிட் விரிவாக விடையில செகண்ட் ஒன், நிலை மின்காட்டி என்றால் என்ன? அது செயல்படும் முறையை விளக்குக. இது இம்பார்ட்டன்ட். அடுத்து தேர்ட் ஒன், தொடர் மற்றும் பக்க இணைப்பு சுற்றை விளக்குக. ஃபிஃப்த் ஒன், மின்முலாம் பூசுதல் என்றால் என்ன? அது எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை விளக்குக. Fifth one important question. Next அலகு ஆறு ஒலியியல். இதில் பார்த்தீங்கன்னா பக்கம் எழுபத்தி இரண்டு சுருக்கமாக விடையில வந்து ஃபர்ஸ்ட் ஒன், அதிர்வுகள் என்றால் என்ன? இம்பார்ட்டன்ட். ஒலி ஒலியை விட வேகமாக பயணிக்கிறது என்பதை நிரூபிக்க ஒரு உதாரணம் தருக. அடுத்து ஃபோர்த் ஒன், மீயொலி என்றால் என்ன? சிக்ஸ்த், ஒலி மாசுபாட்டின் விளைவுகள் யாவை? பின்வரும் சொற்களை வரையறுக்கவும். வீச்சு, உரப்பு, இது ரெண்டுமே வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். விரிவாக விடையில வந்து செகண்ட் ஒன், அலையின் பண்புகள் யாவை? ஒலி மாசுபாட்டின் விளைவுகளை குறைக்க என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும்? செகண்டும் தேர்டும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்தது அலகு ஏழு காந்தவியல். ஸோ இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் ஆஸ் யூஷுவல் ஒன் மார்க்கு நீங்கள் ஃபுல்லாக தரவாக படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சுருக்கமாக விடையில காந்த புலம் வரையறு, இது இம்பார்ட்டன்ட். செயற்கை காந்தம் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. இயற்கை மற்றும் செயற்கை காந்தங்களை வேறுபடுத்துக, இம்பார்ட்டன்ட். புவியானது மிகப்பெரிய சட்ட காந்தமாகும், ஏன்? காரணம் தருக. விரிவாக விடையில ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின், காந்தத்தின் அன்றாட வாழ்வியல் பயன்களை பட்டியலிடுக. அடுத்து செகண்ட், ஓர் ஆணியை எவ்வாறு தற்காலிக காந்தமாக மாற்றுவாய்? அது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அடுத்து உயர் சிந்தனை வினால இந்த ஃபர்ஸ்ட் ஒன், பூமி மிகப்பெரிய காந்தம் போன்று செயல்பட்டாலும் பிற காந்த பொருள்களை பூமியால் கவர முடியவில்லை, ஏன்? இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியல் அலகு எட்டு. இதில் பார்த்தீங்கன்னா பக்கம் தொண்ணூற்றி நான்கில் இருக்கிற ஒன் மார்க் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. சுருக்கமான விடையில வான் பொருள்கள் என்றால் என்ன? First one previous year question. விண்மீன் திரள் வரையறு செகண்ட் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஃபோர்த், மங்கள்யான் திட்டத்தின் நோக்கங்களை வரிசைப்படுத்துக. அடுத்தது ஃபிஃப்த் ஒன், கிரயோஜெனிக் எரிபொருள் என்றால் என்ன? அடுத்து விரிவாக விடையில சந்திராயன் ஒன்னின் சாதனைகள் யாவை இருக்கு இல்லையா, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க ரெண்டு டிஸ்ட்ரிக்டில். அடுத்து அலகு ஒன்பது நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்கள், பக்கம் நூற்றி ஐந்து. மிக சுருக்கமான விடையில ஃபர்ஸ்ட் ஒன், கம்பியாக நீளும் தன்மை என்றால் என்ன? First one important. அடுத்து ஃபிஃப்த் ஒன், ஏன் ஆலய மணிகள் உலோகங்களால் செய்யப்படுகின்றன? இம்பார்ட்டன்ட். செவன், உலோக போலிகளுக்கு இரண்டு எடுத்துக்காட்டுகள் தருக, இம்பார்ட்டன்ட். உலோக போலிகளின் பண்புகள் ஏதேனும் மூன்றை குறிப்பிடுக, இது இம்பார்ட்டன்ட். சுருக்கமாக விடையலில செகண்ட் ஒன், உலோகங்களுக்கும் அலோகங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் ஏதேனும் நான்கினை அட்டவணைப்படுத்துக, அது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க.
ரசவாதம் வரையறு, இது இம்பார்ட்டன்ட். ஃபிஃப்த், பின்வரும் குறியீடுகளால் குறிக்கப்பெறும் தனிமங்களின் பெயர்களை எழுதுக. N A, B A, W, A L and then U. அடுத்து செவன்த், ஏதேனும் நான்கு சேர்மங்களையும் அவற்றின் பயன்களையும் எழுதுக. அடுத்து எயித்து, அலங்கார நகை தயாரிப்பில் பயன்படும் உலோகங்களை குறிப்பிடுக. இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். காரணம் கூறுக. இது ஃபுல்லாகவே வந்து காரணங்களை எழுதுக இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ப அலகு பத்து, நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள். அதில் நூற்றி பதினைந்து சுருக்கமாக விடையலில் ஃபர்ஸ்ட் ஒன், வேதிவினை என்பதை வரையறு. இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். வினைவேக மாற்றம் என்பதை வரையறு, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். மாசுபடுதல் என்றால் என்ன? இதுவும் இம்பார்ட்டன்ட் அண்ட் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. செவன்த், பிரைன் கரைசல் மின்னார் பகுப்படும் பொழுது நிகழ்வது என்ன? Seventh one important question. அடுத்து நைன்த் ஒன், ஒரு வேதிவினையில் விதை வினைவேக மாற்றியின் பங்கு என்ன? விரிவாக விடையில ஃபர்ஸ்ட் ஒன், வேதிவினை மூலம் சுற்றுச்சூழல் மீது ஏற்படும் விளைவுகளை விளக்குக, இம்பார்ட்டன்ட். செகண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் ஆனுவலில் கேட்டிருக்காங்க, உணவுப் பொருள்கள் எவ்வாறு வேதிவினைகளால் பாதிக்கப்படுகின்றன என்பதை விளக்குக. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வந்து அலகு பதினொன்று காற்று, நூற்றி இருபத்தி ஏழில் இருக்குது பாருங்கள். ஒன் மார்க் ஃபுல்லாக தரவோ பார்த்துக்கோங்க. சுருக்கமான விடையில் ஃபர்ஸ்ட் ஒன், ஆக்சிஜனின் இயற்பியல் பண்புகள் சிலவற்றை எழுதுக. நைட்ரஜனின் பயன்கள் யாவை? அலோகங்களுடன் நைட்ரஜனின் வினையை எழுதுக. உலக வெப்பமயமாதல் என்றால் என்ன? இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். விரிவாக விடையில செகண்ட் ஒன், கீழ்கண்ட சேர்மங்கள் ஆக்சிஜனுடன் எரியும் போது உருவாகும் பொருள்களை எழுதுக இருக்கு இல்லையா, அது. அடுத்து ஃபோர்த் ஒன், அமில மழையின் விளைவுகள் யாவை? அதை எவ்வாறு தடுக்கலாம்? இது ப்ரீவியஸ் இயரில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அலகு பன்னிரெண்டு அணு அமைப்பு, பக்கம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு. சுருக்கமாக விடையில ஃபர்ஸ்ட் ஒன், பொருண்மை அழியா விதி வரையறு, மாறா விகித விதி வரையறு, ஆனோட் கதிர்கள் பண்புகளை எழுதுக. First second third important question. அடுத்து சிக்ஸ்த்து, வேதி சமன்பாடு என்றால் என்ன? அது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. கீழ்காணும் சேர்மங்களின் பெயர்களை எழுதுக இருக்கு இல்லையா, அதுவும் இம்பார்ட்டன்ட். விரிவாக விடையில வந்து அடிக்கோடிடப்பட்டுள்ள தனிமங்களின் இணைத்திறனை காண்க, இது பாருங்க. தேர்ட் ஒன் இம்பார்ட்டன்ட், கீழ்கண்ட வினைகளுக்கான முற்றுப்பெறா வாய்ப்பாட்டினை எழுதி அதனை சமன் ப செய்க. அடுத்து கீழ்காணும் சமன்பாடுகளை சமன் செய்க இருக்கு இல்லையா. So first third fourth important question. அலகு பதிமூன்று நீர். எல்லா லெசன்லையும் இருக்கிற ஒன் மார்க் நீங்கள் ஃபஸ்ட்டு தரோவாக படிச்சுக்கோங்க. இந்த கூற்றுகளுக்கு காரணம் கூறுக இருக்கு இல்லையா, இது சிக்ஸுமே படிச்சுக்கோங்க. இதில் செகண்ட் அண்ட் தேர்டு கேட்டிருக்காங்க. நீர் ஒரு சர்வ கரைப்பான், அடுத்தது பனிக்கட்டி நீரில் மிதத்தல், இது ரெண்டுமே ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். அடுத்தது நூற்றி அறுபதில் பார்த்தீங்கன்னா கீழ்காண்பவற்றை வரையறு, இதில் வந்து இதையும் முக்கியமாக பார்த்துக்கோங்க. அடுத்து சுருக்கமாக விடையில் ஃபர்ஸ்ட் ஒன், நீரினை மின்னார் பகு பகுக்கும் போது நேர்மின் மற்றும் எதிர்மின் வாயில் வெளியேறும் வாயுக்களின் பெயர் மற்றும் விகிதம் என்ன? அடுத்து நீரின் தற்காலிக மற்றும் நிரந்தர கடினத்தன்மைக்கான காரணிகள் யாவை? நீரின் கடினத்தன்மையை நீக்கும் முறைகள் யாவை? ஃபிஃப்த் ஒன் வந்து இம்பார்ட்டன்ட், ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு, தேர்டு, ஃபிஃப்த்து. விரிவாக விடையில செகண்ட் ஒன், நீரின் நிரந்தர கடினத்தன்மை என்றால் என்ன? இத்தன்மை எவ்வாறு நீக்கப்படுகிறது? அடுத்து அலகு பதினான்கு அமிலங்கள் மற்றும் காரங்கள். பக்கம் நூற்றி எழுபதுல பார்த்தீங்கன்னா சுருக்கமாக விடையளி. அதில் ஃபஸ்ட்டு அமிலம் வரையறு. செகண்ட் அமிலங்களில் ஏதேனும் நான்கு இயற்பியல் பண்புகளை எழுதுக, அது இம்பார்ட்டன்ட். அடுத்து தேர்ட் அமிலங்கள் மற்றும் காரங்களுக்கு இடையேயான வேற்றுமைகள் யாவை? நிறங்காட்டி என்றால் என்ன? நடுநிலையாக்கல் வினை என்றால் என்ன? ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து இம்பார்ட்டன்ட். விரிவாக விடையில வந்து ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு அதில் அமிலங்களின் பயன்கள் யாவை? நமது அன்றாட வாழ்வில் நடைபெறும் நடுநிலையாக்கல் வினைகளை விளக்குக வந்து ஃபஸ்ட்டும் தேர்டும் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். காரங்களின் பயன்கள் யாவை வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. அலகு பதினைந்து அன்றாட வாழ்வில் வேதியியல். ஸோ இந்த பாடத்தில் பார்த்தீங்கன்னா பக்கம் நூற்றி எண்பத்தி ஆறு சுருக்கமாக விடையளி. சங்கிலி தொடராக்கம் என்றால் என்ன? இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. சிஎன்ஜி என்பதை விரிவுபடுத்தி எழுதுக, அதன் இரு பயன்களை எழுதுக, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஏன் ஆந்த்ரசைட் வகை நிலக்கரி மிகவும் உயர்தரமான நிலக்கரி எனப்படுகிறது? அதற்கு காரணம் தருக. அடுத்து தமிழ்நாட்டில் காற்றாலைகளை பயன்படுத்தி காற்றாற்றல் உற்பத்தி செய்யப்படும் இடங்களை எழுதுக. Seventh one important. விரிவான விடையில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் நிலக்கரியின் பல்வேறு வகைகளை பற்றி விளக்குக இருக்கு இல்லையா, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அலகு பதினாறு நுண்ணுயிரிகள், பக்கம் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. மிக சுருக்கமாக விடையளி. நைட்ரஜனை நிலைப்படுத்தும் பாக்டீரியாவின் பெயரை எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். வினிகர் தயாரிக்க பயன்படும் பாக்டீரியாவின் பெயரை எழுதுக, இம்பார்ட்டன்ட். ஏதாவது மூன்று புரோட்டோசோவாக்களின் பெயர்களை எழுதுக, இம்பார்ட்டன்ட். பெனிசிலியத்தை கண்டறிந்தவர் யார்? இம்பார்ட்டன்ட். தடுப்பூசி போடுவதன் மூலம் எந்த நோயை தடுக்கலாம்? இதில் செகண்ட், தேர்ட், ஃபோர்த், ஃபிஃப்த் எல்லாமே இம்பார்ட்டன்ட். சுருக்கமான விடையில் ஃபர்ஸ்ட் ஒன் வடிவத்தின் அடிப்படையில் நான்கு வகையான பாக்டீரியாக்களின் பெயர்களை எழுதுக வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். எதிர் உயர் உயிர்கொல்லி என்றால் என்ன? இம்பார்ட்டன்ட். நோய்க்கிருமிகள் என்றால் என்ன? அது இம்பார்ட்டன்ட். ஃபிஃப்த் ஒன் விவசாயத்தில் நுண்ணுயிரிகள் அத்தியாவசியமானவை ஏன்? அடுத்து விரிவாக விடையில ஃபர்ஸ்ட் ஒன் பாக்டீரியா மற்றும் அதன் அமைப்பினை பற்றி சிறு குறிப்பு எழுதுக, அது important, I mean previous year question. மருத்துவத்துறையில் ஸோ விரிவாக விடையில் பார்த்தீங்கன்னா பாக்டீரியா மற்றும் அதன் அமைப்பினை பற்றி சிறு குறிப்பு எழுதுக. மருத்துவத்துறையில் நுண்ணுயிரிகள் எவ்வாறு பயன்படுகின்றன? அடுத்து தேர்ட் ஒன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சுருக்கமான விடையில் first previous year question, second, third, fourth, fifth important question. சுருக்கமான விடையில ஃபர்ஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. Second, third, fifth important question. அடுத்தது பார்த்தீங்கன்னா விரிவான விடையில ஃபஸ்ட்டும் தேர்டும் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. செகண்டும் ஃபிஃப்த்தும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அலகு பதினேழு தாவர உலகம், ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பக்கம் இருநூற்றி பதிமூணு மிக சுருக்கமான விடையில இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் ஒன் தாலஸ் வரையறு. அடுத்து இருசொற் பெயரிடு முறை என்பது என்ன? எடுத்துக்காட்டு தருக வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இரு விதையிலை தாவரங்களின் இரு பண்புகளை எழுதுக இம்பார்ட்டன்ட். ஃபோர்த் ஒன் ஜிம்னோஸ்பெர்ம் தாவரங்களின் விதைகள் திறந்தவை ஏன்? அது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். சுருக்கமாக விடையில செகண்ட் பாசிகளின் ஏதேனும் மூன்று பொருளாதார முக்கியத்துவங்களை எழுதுக இம்பார்ட்டன்ட். அடுத்து தேர்ட் பாசிகளுக்கும் பூஞ்சைகளுக்கும் உள்ள வேறுபாடுகளை எழுதுக இம்பார்ட்டன்ட். டெரிடோஃபைட்டுகள் ஏதேனும் நான்கு பண்புகளை எழுதுக இம்பார்ட்டன்ட். விரிவான விடையில வந்து பெந்தம் ஹூக்கர் வகைப்பாட்டினை சுருக்க அட்டவணையை வரைக, அது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இரு விதையிலை மற்றும் ஒரு விதையிலை தாவரங்களுக்கு இடையே உள்ள ஏதேனும் ஐந்து வேறுபாடுகளை எழுதுக, அது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். மருத்துவ தாவரங்களின் பெயர்களை எழுதி அவற்றின் பயன்களை விவரிக்கவும், அது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்தது பார்த்தீங்கன்னா அலகு பதினெட்டு உயிரினங்களின் ஒருங்கமைவு. இதில் பக்கம் இருநூற்றி இருபத்தி ஏழில் மிக சுருக்கமான விடையில் ஃபர்ஸ்ட் ஒன் செல் மாறுபாடு அடைதல் என்றால் என்ன இம்பார்ட்டன்ட். வெவ்வேறு வகையான திசுக்களை வகைப்படுத்துக. காற்று நுண்ணறைகளின் பணிகளை கூறுக. செகண்டும் தேர்டும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். நுண்ணு நுரையீரல் காற்றானது உள்ளிழுக்கப்படும் மற்றும் வெளியேற்றப்படும் நிகழ்வின் பெயரைகள் பெயரை குறிப்பிடுக இம்பார்ட்டன்ட். அடுத்தது வளர்சிதை மாற்றம் வரையறை, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சுருக்கமான விடையில பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ப்ரோ கேரியாட்டிக் செல் வரையறை இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். செகண்டும் தேர்டும் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. விரிவான விடையில பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டும் தேர்டும் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்தது அலகு பத்தொன்பது விலங்குகளின் இயக்கம். பக்கம் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு எலும்புக்கூடு என்றால் என்ன? சரிங்களா, இருங்க. ஓகேவா? ஸோ இந்த லெசனில் ஃபஸ்ட்டு ஒன் மார்க் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் எலும்புக்கூடு என்றால் என்ன, கிரா கிரேனியம் என்றால் என்ன. அடுத்தது அச்சு மற்றும் இணைப்பு எலும்பு கூட்டை வேறுபடுத்துக இம்பார்ட்டன்ட். தசை வரையறு. சுருக்கமான விடையில பார்த்தீங்கன்னா இதில் வந்து இயக்கம் மற்றும் இடம்பெயர்தல் இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. ஸோ இது இருந்தாலும் இந்த வேறுபடுத்துக எல்லாத்தையும் படிச்சுக்கோங்க. தேர்ட் ஒன் பறவையின் எலும்புக்கூடு எவ்வாறு பறப்பதற்கு ஏற்றதாக உள்ளது இம்பார்ட்டன்ட். மனித உடலில் எலும்புக்கூட்டின் செயல்பாடுகள் யாவை இம்பார்ட்டன்ட். விரிவான விடையில பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட்டு ஃபிஃப்த்து மூட்டுகளின் வகைகளை கூறுக, ஒவ்வொரு வகைக்கும் ஒரு எடுத்துக்காட்டு தருக. உயிரினங்களில் காணப்படும் பல்வேறு வகையான இயக் இயக்கங்களை பற்றி எழுதுக இருக்கு இல்லையா, இது ஃபஸ்ட்டு ஃபிஃப்த்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து அலகு இருபது இருபது பார்த்தீங்கன்னா வளரிளம் பருவமடைதல். அலகு இருபது பார்த்தீங்கன்னா அதோட ஒன் மார்க் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இதில் கம்பல்சரி கொஸ்டின்ஸ் இருக்குது. டூ ஃபிஃப்டி த்ரீல சுருக்கமான விடையிலி வளரிளம் பருவம் என்றால் என்ன இம்பார்ட்டன்ட். அடுத்து செகண்ட் பருவமடைதலின் போது ஏற்படும் மாற்றங்களை பட்டியலிடுக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். கருவுறுதல் என்றால் என்ன இம்பார்ட்டன்ட். பூப்படைதல் குறிப்பு வரைக. அடுத்து விரிவான விடையில வளரிளம் பருவத்தில் ஆண்கள் மற்றும் பெண்களில் ஏற்படும் உடல் ரீதியான மாற்றங்கள் யாவை, இது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்தது அலகு இருபத்தி சாரி அதிலே வந்து இருநூற்றி ஐம்பத்தி நாலில் ஃபோர்த் ஒன் வளரிளம் பருவத்திற்கு வளரிளம் பருவத்தினருக்கான ஊட்டச்சத்து தேவைகள் பற்றி சுருக்கமாக விளக்குக.
அடுத்து அலகு இருபத்தி ஒன்று பயிர் பெருக்கம் மற்றும் மேலாண்மை. ஸோ இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் நமக்கு பக்கம் இருநூற்றி அறுபத்தி ஒன்பதில் இருக்கிற ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. சுருக்கமான விடையில உழுதல் வரையறு, அடுத்து விதைத்தலின் வகைகளை பட்டியலிடுக வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இலைப்பரப்பில் தெளித்தல் என்றால் என்ன இம்பார்ட்டன்ட். களை எடுத்தல் என்பதன் பொருள் என்ன இம்பார்ட்டன்ட். பயிர் சுழற்சி என்றால் என்ன. அடுத்து பசுந்தழை உரம் என்றால் என்ன. விரிவான விடையில நீர்ப்பாசன முறைகளை பற்றி விளக்குக இருக்கு இல்லையா அது. அடுத்தது இருபத்தி ரெண்டு தாவரங்கள் மற்றும் விலங்குகளை பாதுகாத்தல் பக்கம் இருநூற்றி எண்பத்தி ஏழுல மிகச் சுருக்கமான விடையிலே புவி வெப்பமடைதல் என்றால் என்ன இம்பார்ட்டன்ட். அழிந்து போன உயிரினங்களுக்கு சில எடுத்துக்காட்டுகள் தருக இம்பார்ட்டன்ட். ஐசியூஎன் என்றால் என்ன. அடுத்து சுருக்கமாக விடையில திசு வளர்ப்பு என்றால் என்ன, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து ஃபோர்த்து ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து செவன்த் இது நாலுமே வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். விரிவான விடையில பார்த்தீங்கன்னா காடு அழிப்பு என்றால் என்ன, காடு அழிப்பிற்கான காரணங்கள் மற்றும் அவற்றின் விளைவுகளை விளக்குக வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்து ப்ளூ கிராஸ் பற்றி சிறு குறிப்பு வரைக இம்பார்ட்டன்ட். வன உயிரிகள் பாதுகாப்பின் வகைகளை விவரி, அதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்தது பார்த்தீங்கன்னா அலகு இருபத்தி மூன்று லிப்ரே ஆஃபீஸ் கால்க். இந்த பாடத்தில் பார்த்தீங்கன்னா important question, so one mark பார்த்துக்கோங்க. கவுண்ட் என்ற சார்பை எடுத்துக்காட்டுடன் விளக்கு. தரவுகளை வரிசைப்படுத்துதல் என்றால் என்ன. அரை முகவரி என்றால் என்ன. First third fifth. So எல்லா லெசனுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்த்தோம். ஃபஸ்ட்டு ஒன் மார்க் ஃபுல்லாக தரோவாயிடுங்க. அதுக்கடுத்து டூ மார்க்ஸ், அடுத்து வேறுபடுத்துக, காரணம் கூறுக, அதெல்லாம் இருந்தால் ஃபுல்லாக படிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு டீட்டெயில் படிச்சுக்கோங்க. ட்ராயிங்லாம் நல்லா படுத்துக்க வரைஞ்சி பாருங்கள். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.